Sudar நேயர்களுக்கு வணக்கம். ரஷ்யாவிற்குள் நுழைந்த உக்ரைனின் காமிகேஸ் ஆளில்லா விமானம் ரஷ்யாவில் விழுந்து விபத்துக்குள்ளான காட்சிகள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. ரஷ்யாவின் பிரையன்ஸ் நகருக்கு அருகில் உள்ள ஒரு ஏரியில் உக்ரைனின் காமிகேஸ் ஆளில்லா விமானம் விழுந்து வெடித்து சிதறியுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தங்கள் படைகளது இலக்கை அடைவதற்கு முன்பே வெற்றிகரமாக செயலிழக்க செய்ததாக தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள நாடு சிலி. இந்நாட்டின் அன்ஸ் மலைத்தொடரில் எல் டெனின்டி பகுதியில் அரசுக்கு சொந்தமான தாமிர சுரங்கம் காணப்படுகின்றது. உலகின் மிகப்பெரிய தாமிர சுரங்கங்களில் இதுவும் ஒன்றாகும். இதனிடையே தாமிர சுரங்கத்தில் நேற்று முன்தினம் மாலை 5:30 மணியளவில் தொழிலாளர்கள் 15 பேர் வேலை செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த பகுதியில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் சுரங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். தகவலறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் சுரங்கத்தில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் 9 பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். ஒரு தொழிலாளி சடலமாக மீட்கப்பட்டார். ஆனாலும் இந்த சம்பவத்தில் மேலும் 5 பேர் சுரங்க இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்ட நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. ரஷ்யா உக்ரைனிடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேல் நடந்து வரும் சண்டை இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இந்நிலையில் நேற்று முன்தினம் உக்ரைன் தலைநகர் கீவ் பகுதியில் ரஷ்ய படைகள் அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டது. 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தியது. நள்ளிரவு நேரம் சரமாரியாக குண்டுமழை பொழிந்ததால் கட்டடங்கள் சேதமடைந்தது. இந்த தாக்குதலில் 2 குழந்தைகள் உட்பட 16 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். இதில் 16 பேர் குழந்தைகள் ஆவர். சமீபத்தில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் இது பெரிய தாக்குதல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறும்போது, தாக்குதல் நடத்திய பகுதியில் மீட்பு பணி தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. இந்த பணியில் போலீசார் உட்பட 1200க்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத் எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டது. அந்நாட்டில் 15 நாட்களில் நிகழ்ந்த மூன்றாவது விபத்து இதுவாகும். லாகூரில் இருந்து ராவல்பிண்டிக்கு இஸ்லாமாபாத் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த ரயிலில் ஏராளமான பயணிகள் காணப்பட்டிருந்தனர். ஷேக்புரா மாவட்டத்திற்குள் இந்த ரயில் நுழைந்த போது காலாஷா காக்கு என்ற இடத்தில் திடீரென தடம் புரண்டு ரயில் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ரயிலின் 10 பெட்டிகள் தண்டவாளத்தை விட்டு இறங்கின. விபத்தில் சிக்கியவர்களை மீட்ட மீட்பு படையினர் அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மொத்தம் 30 பேர் படுகாயமடைந்தனர். விபத்து குறித்து துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக ரயில்வே உயரதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜூலை 17, ஜூலை 28 ஆகிய நாட்களில் ஜபார் எக்ஸ்பிரஸ் 2 முறை விபத்தில் சிக்கியது. தற்போது இஸ்லாமாபாத் எக்ஸ்பிரஸ் ரயிலும் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. பாகிஸ்தான் கடந்த 15 நாட்களில் நிகழும் மூன்றாவது ரயில் விபத்து இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் இருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் ஆயுதங்களை இந்தியா பெருமளவில் வாங்குவதால் ட்ரம்ப் 25% வரி விதித்துள்ளார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ட்ரம்ப், இந்தியா இனி ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கப் போவதில்லை என கேள்விப்பட்டதாகவும் அப்படி நடந்தால் உண்மையில் அது நல்ல நடவடிக்கை என்றும் தெரிவித்தார். அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி குறைந்ததை அடுத்து தொழிலாளர் புள்ளியியல் ஆணையர் எரிகா மெக் என்டார்பரை உடனடியாக பணி நீக்கம் செய்ய அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு வளர்ச்சியில் பாரிய சரிவு ஏற்பட்டதை குறிக்கும் வகையிலான அறிக்கை ஒன்று இன்றைய தினம் வெளியிடப்பட்டது. இது அமெரிக்க பொருளாதாரத்தை பின்னடைய செய்யும் ஒரு அறிகுறி என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. குறித்த பதவி வெற்றிடத்துக்கு திறமையான ஒருவர் நியமிக்கப்படுவார் எனவும் அவரை பணி நீக்கம் செய்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸின் வெற்றியை வாய்ப்பை அதிகரிக்க தேர்தலுக்கு முன்னர் வேலையெண்களை போலியாக கூறியதாகவும் ஆணையர் மீது அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ரஷ்யாவிற்கு அருகே 2 அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அணு ஆயுதம் குறித்து அச்சுறுத்தும் வகையில் பேசிய ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி டிமிட்ரி மெட்வெடேவின் கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கையை ட்ரம்ப் எடுத்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. இந்தியா பாகிஸ்தான் சண்டை உட்பட பல போர்களை தடுத்து நிறுத்தியதாக தம்பட்டம் அடித்து வரும் ட்ரம்ப் முயற்சித்தும் கூட உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த முடியவில்லை.
ஆகஸ்ட் 7 தொடக்கம் 9க்குள் அமைதி பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் காணப்பட வேண்டும் என ட்ரம்ப் நிபந்தனை விதித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் ஆயுதங்களை இந்தியா பெருமளவில் வாங்குவதால் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதித்தார். இதனிடையே ட்ரம்பின் கருத்துக்கு ரஷ்ய முன்னாள் அதிபரும் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வதேவ் தனது எக்ஸ் பக்கத்தில் ரஷ்யா ஒன்றும் இஸ்ரேலோ ஈரானோ அல்ல, ஒவ்வொரு காலக்கெடுவும் மிரட்டல் போருக்கான பாதை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இறந்த கைகள் என்பது ரஷ்யா அமெரிக்கா பனிப்போரின் போது ரஷ்யாவால் அமைக்கப்பட்ட அணு ஆயுத தாக்குதல் கட்டமைப்பாகும். இந்த கட்டமைப்பு ரஷ்யா மீது அமெரிக்கா அணு ஆயுத தாக்குதல் நடாத்தி ரஷ்யாவின் தலைவர்கள் உயிரிழந்த போதும் அணு ஆயுத கட்டளைகளை அளிக்காத போதும் தன்னிச்சையாக ரஷ்யாவின் ஒட்டுமொத்த அணு ஆயுதங்களையும் அமெரிக்காவை நோக்கி ஏவும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யா முன்னாள் அதிபரின் டிமிட்ரியின் மிரட்டலை தொடர்ந்து ரஷ்யா நோக்கி அணு ஆயுதம் தாங்கிய 2 நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பி ட்ரம்ப் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உயிருக்கு ஆகஸ்ட் மாதத்தில் ஆபத்து என்ற கணிப்புடன் சிம்சன் காணொலி அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. அமெரிக்காவில் கடந்த 1989ஆம் ஆண்டு தி சிம்சன்ஸ் என்ற கார்ட்டூன் தொடர் வெளியாகி வருகின்றது. இந்த கார்ட்டூன் தொடர் எதிர்காலத்தில் நடக்கும் நிகழ்வுகளை துல்லியமாக கணிக்கும் எனவும் மேலும் இந்த தொடரில் வந்துள்ள சில காட்சிகள் நடந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கடுமையான மார்பு நோயால் பாதிக்கப்பட்டு ஜனாதிபதி ஆகஸ்ட் 2025 இறப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என ஒலிக்கும் பின்னணி குரலுடன் குறித்த அந்த காணொலி ஆரம்பமாகின்றது. இந்நிலையில் தற்போது சிம்சன் காணொலி பகிரப்பட்டு வருவதுடன் நெட்டிசன்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு மீண்டும் ஒருமுறை அமைதிக்கான நோபல் பரிசை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லெவிட், உலகெங்கிலும் உள்ள பல மோதல் மண்டலங்களில் பல அமைதி ஒப்பந்தங்கள் மற்றும் போர் நிறுத்தங்களுக்கு ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்ததாக தெரிவித்தார். டொனால்ட் ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் 6 மாதங்களில் 6 போர்களை நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இதை வெள்ளை மாளிகையிடம் கேட்க வேண்டும் என்று தெரிவித்தார்.